அஞ்சு லட்சத்திற்கும் மேற்பட்ட எஸ்விஜி ஃபைலை வந்து நீங்க ஃப்ரீயா, இதுக்கு உங்களுக்கு லொகினே தேவையில்லை. அதே மாதிரி இதில் இந்த வெப்சைட்ல பாருங்க, இந்த பிளாட்ஃபார்ம், அதாவது இந்த ஐக்கன், அதே மாதிரி எஸ்விஜி ஃபார்மேட்ல உள்ள இந்த வெக்டர் இமேஜஸ் எல்லாத்தையுமே நீங்களே எடிட் பண்ணலாம். நீங்க செலக்ட் பண்ணிட்டு அதை எடிட் பண்ணலாம். அதே மாதிரி இந்த எடிட்ல வந்து உங்களுக்கு மெயினான சேஞ்சஸும் இதுல செய்து கொள்ளலாம். அப்படி ஒரு பிளாட்ஃபார்ம் தான். ஸோ லொகினே தேவையில்லை, நீங்க டைரக்டாகவே டவுன்லோட் பண்ணிட்டு உங்களோட இது கிரியேஷனுக்கு யூஸ் பண்ணலாம். எந்த ஒரு கொமர்ஷியல் யூஸ் லைசன்ஸுமே இங்க உங்கள்கிட்ட கேட்க மாட்டாங்க. ஸோ அதனால அஞ்சு லட்சத்துக்கு மேற்பட்ட யூஸ் பண்றோம்னு சொன்னா இந்த வெப்சைட்டை யூஸ் பண்ணி கொள்ளுங்க.
ஸோ இந்த வெப்சைட்டுக்கு வந்து லொகினே தேவையில்லை, நீங்கள் ஃப்ரீயாக அன்லிமிட்டடாக நீங்கள் யூஸ் பண்ணிக்கொள்ளலாம். ஸோ இங்கே வந்து நீங்கள் ஈஸியாக சர்ச் பண்ணிவிட்டு அதிலிருந்து நீங்கள் எடுக்கிற அந்த எஸ்விஜி ஃபைலை நீங்கள் எடிட் பண்ணி கொள்ளலாம். அதே மாதிரி ஆப்டிமைஸ் பண்ணலாம், உங்களோட வெக்டர்ஸை வந்து நீங்கள் ஆப்டிமைஸ் பண்ணி கொள்ளலாம். ஸோ இப்படி நிறைய யூஸ்ஃபுல்லான டூல்ஸ் எல்லாம் இருக்குது. ஸோ இதில் நிறைய வெரைட்டி கேட்டகரிஸ்லேயே இருக்குது. நீங்கள் இது உங்களுக்கு எது தேவையோ அதை செலக்ட் பண்ணிவிட்டு அதை நீங்கள் எடிட் பண்ணிட்டு யூஸ் பண்ணி கொள்ளலாம். ஸோ இதில் லிங்க் வேணும், ஒஃபிஷியல் லிங்க் வேணும்னு ஒரு சொன்னால் நீங்கள் எஸ்விஜின்னு கமெண்ட் பண்ணுங்கள். இது ஒஃபிஷியல் லிங்க் உங்களுக்கு நான் டிஎம் பண்ணுறேன். ஸோ இது போல் மோர் யூஸ்ஃபுல்லான வீடியோஸுக்கு வெல்த் ஃபியூச்சர் அகாடமியை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க, ஃபாலோ பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. கூகுளில் போயிட்டு வெல்த் ஃபியூச்சர் அகாடமி சர்ச் பண்ணி எங்களோட சோஷியல் மீடியா லிங்க்ஸ் எல்லாமே அங்கேயே வந்துடும், அங்கேயே நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கொள்ளலாம். அதுபோல் ஆன்லைனில் ஃப்ரீயாக மணி மேக் பண்ணணும்னா அதுக்குரிய முறையான கைடன்ஸ் ஒன்று நாங்கள் கிளாஸஸில் கண்டக்ட் பண்ணுறோம். எந்த ஒரு ரிஸ்க்குமே இல்லாத ஆக்டிவ் இன்கம் ஸ்கீம். ஸோ அது தேவையானக்களை நீங்கள் அந்த எக்ஸஸும் எடுத்துக்கொள்ளலாம். அது சம்மந்தமான டீட்டெயிலும் நான் வாட்ஸ்அப் கண்டக்ட் கொடுத்துருப்பேன். வாட்ஸ்அப் பண்ணிக்கலாம், மோர் டீட்டெயில் ப்ரொவைட் பண்ணுவோம். ஓகே.